வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
कितने बजे चले?
இன்றைக்கு 2025
अभी किधर? मुझे ध्यान में नहीं रहा।
அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி நேற்றைய தினம் பிரான்ஸ் சந்திப்பு
मैं तो पूरा नीचे पूरा घूम के आई।
மிகவும் சக்சஸாக நடந்திருக்கிறது. ஸோ என்னுடைய பிரான்ஸ் சந்திப்பு வந்து இது ஒரு எதேச்சையாக எடுக்கப்பட்ட வீடியோ ஒரு அண்ணா அவருடையது. ஸோ அதில் என்னிடம் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். முக்கியமான கேள்விகள் கேட்டவர்கள், நீங்கள் எதற்காக போராடுகிறீர்கள், உங்களை நம்பலாமா, நீங்கள் ஏன் பிரான்ஸ் நாட்டு பொதுமக்களை பார்க்க வந்தீர்கள், அவர்களோட பணம் புலம்பெயர் மக்களோட பணம் சேகரித்து கொண்டு போய் வீடு கட்டுறதுக்கு கார் வேண்டதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறீங்களான்ற ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டது. இந்த முழு லைவை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். ஆனால் இது அருகில் இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. ஸோ இதில் நான் என்ன பதில் சொல்லியிருக்கிறேன்றது கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். This is doctor Archuna.
உங்களை சந்திக்கணும்.
இங்கேயா யாழ்ப்பாணம் இருக்கீங்களா? ரைட். என்னண்டா இருக்கா, இப்ப நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றம் இருக்கிறது மக்களுக்காக. ஆனா இங்க வாழ்ற மக்களுக்காக இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் நான் எங்கே என்று சொன்னால், நான் பிரெஞ்சு பார்லிமெண்ட் எம்பி இல்லை, நான் யாழ்ப்பாண பாராளுமன்ற எம்பி. ஆனா அப்படித்தான் நான் நினைச்சாலும் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட உறவு உங்களுக்கு இங்கதான் இருக்கு. அங்க யாழ்ப்பாணம் இயங்குதுண்டா அது புலம்பெயர்ல இருக்கிற நாட்டுல இருக்கிற மக்களால தான் யாழ்ப்பாணம் இயங்குது. இல்லை என்றா என்னோட இனம் எப்பவோ அழிஞ்சு. 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டு நாங்கள் இந்தியால வந்து நிலை எடுத்திருக்கேன்டா எங்களுடைய இனம் எப்பவோ அழிஞ்சிருக்கு. இப்ப கூட வடக்குல ஏதாவது மாற்றம் கொண்டு கொண்டு வரணும்டா அதை புலம்பெயர் மக்களால மட்டும்தான் கொண்டு வரலாம். ஜூஎன்னாலேயோ அல்லது வந்து ஜூஎனுக்கு போறோம் என்று சொல்லி போய் கண்டீன்ல இருந்து கதைக்கிறார்களாலேயோ அல்லது வந்து ஜூஎனுக்கு வழியில கொடி பிடிச்சு சைன் பண்றார்களாலேயோ மாற்றம் வராது. உண்மையா பொதுமக்கள்கிட்ட இருந்தா இது வேற. நான் இங்க வந்தது இப்ப கனவேருக்கு பிரச்சனை இருக்குன்றா டாக்டர் உண்மையான அரசியலா நாமல் இந்த மச்சானா நாமல் உள்ள கோடி வேண்டிட்ட சஜித்திட்ட கோடி வேண்டிட்டாராண்டு ஆயிரம் கேள்விகள் இருக்கும். நீங்கள் என்னென்ன முக புத்தகங்களையும் டிக்டாக்களையும் தான் கேட்கலாம். அதில் சில நேரம் நான் பதிலளிக்கிறேன். இங்க நீங்க நேரம் கேட்கிற நேரத்துல உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணுன்ற ஒரே ஒரு ஆசையால தான் நான் இங்க நிற்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு முக புத்தகங்களோ சோசியல் மீடியாக்களோ வர கொமெண்ட்களுக்கு தனித்தனியாக பதில் சொல்லிடலாம். சோ நீங்க இப்ப பாக்குறத எல்லாருமே பாப்பீங்கன்னா, ஆகவே இங்கே வந்தது நான் என்ன செய்யணும்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நாமல் மச்சானாண்டா கேட்கலாம். அல்லது வந்து மஹிந்த ராஜபக்ச வீட்டுல இருக்கிற நாயா நான் வந்து கேள்வி கேட்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணுன்றதுக்காக தான் மக்கள் சந்திக்க ஆசைப்படுறேன்.
புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற தமிழாக்கள் இப்ப உங்களுக்கு பின்னால அணி திரளணும்னு சொன்னா நீங்க சுயமா இருக்கும்.
எஸ்.
அதை நீங்கள் சில வழியில சொல்றீங்க, நாங்க பாராளுமன்றத்தில இருந்து பார்லிமெண்ட்ல இருந்து இன்னொரு ஆளுல கை கொடுத்துட்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
ஓகே.
அப்படியா? அப்படி இது கேட்கல.
ஓகே.
என்னன்னு உங்களுக்கு பின்னாடி என்ன நம்பிக்கையில?
எக்ஸாக்ட்லி, உண்மையாவே நல்ல கேள்வி. என்னென்றால் இந்த அரசியல்ல நிக்கிறதென்றா ஒரே ஒரு விஷயமாக்கா, உண்மை இல்லாம இருந்தா இந்த அரசியல்ல 100 வருஷம் இருக்கலாம். நீங்க என்னதான் திட்டினா, சில பேருக்கு நீங்கள் என்னதான் திட்டுறீங்க, சுத்து மாத்தன்றீங்க, கள்ளன்றீங்கள், அவைக்கு அது மறந்து போச்சு. ஏன்னா உண்மையான அரசியல் செய்யல, உண்மையா இந்த அரசியலுக்கு ரெண்டு செய்ய வழி கிடையாது. சரியான கஷ்டமா இருக்கு. உங்களோட படத்தை போட்டு உங்களோட பைத்தியக்காரன் என்று சொல்லி நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸோட சோஷியல்ல வாழ்ந்த ஒரு ஆள் தான். என்ன திடீர்னு இங்க வந்திருந்து கொண்டு இவன் பைத்தியக்காரன், இவன் கள்ளன், இவன் காசு 15 கோடி சேர்த்துட்டான்னு சொல்லி சரியான மன கஷ்டமா இருக்கும். நான் இந்த அரசியலுக்கு வந்தது இந்த அரசியல் என்ற மாயைய எங்களுடைய அரசியல்வாதிகள் கட்டி வச்சிருக்கிறோம். உலகளவு உங்களுக்கு பாராளுமன்றத்துல என்ன நடக்கிறது உங்களுக்கு தெரியாது. எங்களோட பாராளுமன்றம் என்ன கலர்ல இருக்கும், எப்படி உலக கதைக்கிறது, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்னா என்னன்றது எங்களோட ஈவன் நான் கூட 39 வருஷம், எனக்கு கூட இவ்வளவு அளவும் தெரியாது. நான் போய் பொதுமக்களுக்கு பாராளுமன்றம்ன்றது ஒரு பெரிய ஒரு சொக்காபுரி இல்லை, அங்க இந்திரனும் மக்களும் இருக்கிற இடம் இல்லை, தேவர்கள் இருக்கிற இடம் இல்லை, அது ஒரு சாதாரண இடம்ன்றதை மக்களுக்கு தெரியப்படுது. புலம்பெயர் நாட்டிலையும் இருந்து கொண்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கு போறோம், ஐக்கிய நாடுகள் சபை அடுத்த முறை எங்களுக்கு தீர்வை தரப்போது, ஐக்கிய நாடுகள் சபை எங்கண்ட இனப்படுகொலைக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தை ICJயில ஏத்த போது, ICCயில ஏத்த போதுன்றதை 14 வருஷமா கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் இங்க வந்து கதைக்கிறோம். நான் இங்க வந்தது உண்மையாவே நீங்க என்ன செய்யறீங்க, எப்படி எங்கட புலம்பெயர் மக்களை ஏமாத்துறீங்கன்றதை காட்டி கொடுப்பேன். சரியா? அதாவது வந்து நாங்கள் ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை கிரியேட் பண்ணி வச்சுக்கொண்டு ஒரு முரட்டு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாளைக்கு இனப்படுகொலைக்கு தீர்வு வரும். ஆனா இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹியூமன் ரைட்ஸ் மெயின் கவுன்சில்ல போய் இந்த வரைக்கும் கதைச்சதே இல்லை. கதைச்சது முழுக்க சைட் செஷன்ல. என்ன கதைச்ச நீங்க? உங்களோட நோக்கம் என்ன? ICJக்கு போறீங்களா? ICC கொண்டு போறீங்களா? ரோம் ஸ்டாச்சூல இலங்கை அரசாங்கம் சைன் பண்ணி இருக்குதா? அப்ப சைன் பண்ணாத ஒரு நாடோட, வீட்டோவாதியாக உள்ள நாடோட்டு, கனடா மாதிரியான நாடு இலங்கை அரசாங்கத்தின் மஹிந்த ராஜபக்ச வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு ஏத்துமான்னு யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் எல்லா இடமுமே காசு சேர்த்து கொண்டு நாங்கள் ஐநாவுல செஷன் நடக்கிற நேரம் வெளியில போய் கொடியை பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். ஏன் நிக்கிறோம்? தலைவன் எங்களுடைய பேர்ல இருந்து புலிகளின் தாகம் தமிழீழம் தாயகம் என்று ஒரு நோக்கம், ஒரு மிஷன் இருந்தது தலைவர். இப்ப இருக்கிற புலம்பெயர் மக்கள் இருக்கிற அமைப்புகளுக்கு நோக்கம் என்னன்றதான் என்னுடைய கேள்வி. என்ன திரும்பி தமிழீழம் பெற போறோமா அல்லது வந்து திரும்பி எங்களுடைய தடைகள் எடுக்க போறோமா என்றதுதான் என்னுடைய கேள்வி. நான் இங்க வந்தது இங்க இருந்து கொண்டு மக்களை ஏமாத்துறாக்களை காட்டி கொடுப்பது, அவ்வளவுதான். மக்களுக்கு இது இல்ல, இதுதான் ரியாலிட்டி, இந்த ரியாலிட்டியை விளங்கி கொள்ளுங்கோ, இவை இப்படித்தான் செய்யணும்ன்றதை காட்டுறது. நான் ஐநாக்குள்ள போய்க்கல, நான் போனா பிறகு தான் தெரியும். உள் சேம்பருக்குள்ள இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஏறி போனதும் இல்லை. ஒரு நபர் இலங்கையில இருந்து வந்து இலங்கை அரசாங்கம் இனப்படுகொலை செய்திருக்கா அவர் இந்த வரைக்கும் கதைக்கவே இல்லை.
சரிதானே? அதாலதான் நான் யோசிக்கிறேன், பொதுமக்கள்ன்றது வேற, பொதுமக்களை வச்சு அரசியல் செய்யறதுன்றது வேற. சிம்பிள். அரசியல் செய்யறது சரியான சிம்பிள். காசு போடுற இடம். நீங்கள் ஆளாளுக்கு 100 பவுன்ஸ் எனக்கு போட்டா கூட இன்றைக்கு நான் போய் ஒரு கேப் வேண்டி உள்ளாம் யாழ்ப்பாணத்தில். அரசியல்ன்றது காசு போடுற இடம். இங்கே அதன் பரம்பரை பரம்பரையா அரசியல்வாதியெல்லாம் நாங்க கொஞ்சம் பேரை வச்சிருந்தோம். உங்களுக்கே தெரியும், ஜிஜி பொன்னம்பலம், ஸ்ரீதரன் ஐயா, எங்கேயாவது ஒரு நாளைக்கு நீங்க போய் மீட் பண்ணி அவரோட மொபைல் நம்பர் உங்களுக்கு எடுக்கலுமா? அந்த மாயை எல்லாத்தையும் உடைக்கிறோம். அதை நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் பெர்மனன்ட் இல்ல போயிடுவேன்னு சொல்றீங்க. உண்மையாவே இந்த அரசியல் எனக்கு சரியான கஷ்டம். ஏனென்றா உண்மையா இருக்க போயில ஒரு சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. ஒரு பியர் டின்னோட படம் போட்டா வொட்காவோட இருந்து குடிச்சு கொண்டு சொல்லுவான் இவன் குடியாங்க. பியர் டின்னை பார்த்து ஒரு வொட்கா கோப்பையை கையில வச்சிருக்கோம் சொல்லுவான், அவன் குடியாரன் பாதியோட. அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, தான் குடிக்கிறது உலகத்துக்கு தெரியாது. அப்படி நாங்கள் வெளிப்படையா இல்லாத ஒரு அரசியலோட தான் உலகம் வச்சிருக்கோம். இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்றதை யாருக்கும் ஒருத்தரும் வெளிப்படையா சொன்னது இல்லை. தன் பேங்க் அக்கௌண்ட், இந்த பேங்க் அக்கௌண்ட் 86 12 0 32 25 ஒரு கொமெண்ட் ஒன்றை பார்த்தேன்னா, இந்த ஐடென்டி கார்டு நம்பர் ஸ்ரீலங்காவில போய் ஒரு பேங்க் ஆபீசர் கிரிப் அடிச்சா எந்தெந்த அக்கௌண்ட்ல இருக்கோ அவ்வளவு அக்கௌண்ட்லும் காட்டும். தனியாக பிஓசி அக்கௌண்ட் மட்டும் காட்டாது. இப்ப கூட உங்களுக்கு அப்ப திறந்து காட்டலாம், 5,61,000 ரூபாய் இருக்கு. வெளிப்படையான ஒரு அரசியல்வாதி அரசியலோட உருவாக்கணுன்றதுக்காக பல அரசியல்வாதிகள் எல்லாரையும் உடைச்சிருந்தாங்க. டக்ளஸ் தேவானந்தா இல்ல, அங்கஜன் ராமநாதன் இல்ல, போக வேண்டிய ஆட்கள்லாம் போய் இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் போக வேண்டிய ஆட்கள் இருக்கு. அவை அடுத்த தேர்தலை உடைச்சிட்டு ஆனா ஒரு இளம் படியத்தை இந்த அரசியலை கொடுத்துட்டு போவேன். ஏனென்றா நான் எந்த அம்மா அப்பா இதுக்கு இந்த படிக்க உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஆசை போன பிள்ளைகள் டாக்டரா வரணும் அல்லது இன்ஜினியரா வரணும். தலைவர் ஒரு நாள் சொல்லியிருக்கிறார் தன் ஸ்பீச்ல தெளிவா, என்ன தெரியுமா? ஆறாவது ஒரு ஆள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நாங்கள் அவர் செய்வார் என்று போட்டு இருக்கக்கூடாதுங்கிற நாங்க செய்வோம். எத்தனை பேர் எங்களோட பிள்ளைகள், எங்கள்ட எல்லாருக்குமே பிள்ளைகள் இருக்கும். முதுகுல மூன்று ஓட்டைய வேண்டதுக்கு யாரால ஏழும்? எத்தனை பேருக்கு ரெடி? எத்தனை பேர் உங்களோட பிள்ளைய கொண்டு சுட விடுங்க? ஆனா அந்த மனுஷன் விட்டது, தந்த மனுஷன் தன் குடும்பத்தையும் அடிச்சது. நாங்கள் யாருமே எங்கண்ட இனத்தை தாண்டியோ அல்லது எங்கண்ட இது தாண்டியோ தயாரா இல்லை. நாங்கள் யோசிக்கிறோம், ஆனா ஒரு நாள் கடவுள் மாதிரி வருவார். அர்ச்சுனா கிருஷ்ணன் அவதாரம், அவதாரம் அர்ச்சுனா செய்வார் எல்லாத்தையும். நாங்கள் இரவுல மட்டும் ஒருக்கா என்ன செய்வார்னு பார்ப்போம், அவ்வளவுதான். யார் ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு வசனம் தலைவர் எந்த கடவுள் என்று வெளியில சொல்றதுன்றது எவ்வளவு ரிஸ்க்னு யோசிச்சு பாருங்க. நான் வாழ்றது சிங்கள ஏரியாவில் வெளியில போய், சரி, பாராளுமன்றத்துக்குள்ள சொன்னா சொல்லலாம், இவர் சிறப்புரிமையை வச்சு கதைக்கிறார் என்று. வெளியில போய் சிங்கள இன்டர்வியூல கேட்டிருக்காங்க, ඔබතුමාගේ ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදියාன்னு கேட்டிருக்காங்க. நான் ත්‍රස්තවාදී නෑ, මම පිළිගන්නේ නෑ. நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் சொல்லிருக்காரு, உங்களோட பிரபாகரன் வந்து சிறு குழந்தைகளை வந்து போராட்டத்தை சேர்த்தன்னு சொல்லி கேட்கிறேன். அதனால எனக்கு அது தெரியாது. ஒரு ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க, நான் ஏற்றுக்கொள்வேன். இந்த வரைக்கும் 76 வருஷம் அக்கா, நான் 2009ஆம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் இருப்ப நேரத்துல தான் அந்த சனம் இப்படி செத்துருக்கா. நான் அந்த பாராளுமன்றத்துல கத்தியே செத்துருக்கேன் இந்த இனத்துக்காக. அந்த நேரம் இருந்தாக்க தான் இன்றைக்கும் இருக்கிறோம். ஆனா அவைய யாருமே கேள்வி கேட்க 2009.